நலம் வளம் எயிட்டி எயிட் யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜேஸ்வரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, பிரபஞ்சத்தில் உள்ள நல்ல தேவதைகளுடைய சக்தியும் பிரபஞ்ச ஆற்றலையும் ஈஸியா நம்ம எப்படி அதை எடுக்கலாம் அப்படிங்கிற பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். மண் பானை அல்லது செப்பு பானை, அது ஃபுல்லா தண்ணியை நிரப்பி அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சமா உப்பு சேர்த்து அது மேல ஒரு வெள்ளை கலர் துணி போட்டு மூடி உங்க வீட்டு மொட்டை மாடியில எடுத்துட்டு போய் வைங்க. நீங்க அந்த பாத்திரத்தை வைக்கும்போது துணி அந்த தண்ணிக்கு மேல ஒன் ஒன் டூ அப்படிங்கிற நம்பரை எழுதுங்க. எழுதிட்டு உங்களுக்கு ரேக்கி தெரியும் அப்படின்னா, நம்மளுக்கு ரேக்கி சிம்பிள்ஸ் தெரியும், நம்ம பிரபஞ்சத்தோட எப்படி கனெக்ட் ஆகணும் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சவங்க அந்த சிம்பிள்ஸை போட்டுக்கோங்க. எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களாம் நீங்க ஒன்றும் கவலைப்படவே வேணாம். நீங்க வச்சுட்டு பிரபஞ்சத்தில் உள்ள நல்ல ஆற்றல்கள் அத்தனையும் இந்த பாத்திரத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே போதும். அது அந்த பாத்திரத்துக்கு தேவையான எனர்ஜியை யூனிவர்ஸே நம்ம அந்த பாத்திரத்துக்கு கொடுத்துரும். அந்த தண்ணியை அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வச்சிருங்க. நைட் ஃபுல்லா வச்சுட்டு காலையில போயிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து உங்களுடைய முதல்ல நீங்க உங்களுடைய மேல தெளிக்கணும் அந்த தண்ணியை. நீங்க தலையிலேருந்து பாதம் வரையும் வர குளிக்கிறோம் அப்படின்னா அந்த குளிக்கிற தண்ணியில கொஞ்சமா கலந்து அன்னைக்கு ஃபுல்லா குளிச்சிருங்க. குளிக்கும் போது உங்களுடைய ஆறா முழுவதும் பெருகும், கண்டிப்பா பெருகும், உங்களுடைய ஆறா பெருகும். அடுத்து குடிக்கிறதுலாம் குடிக்கலாம் அந்த தண்ணியை. அடுத்து அந்த தண்ணியை நம்ம உட்கொள்ளும் பொழுது மன ரீதியா உள்ள பிரச்சனை அத்தனையும் குறையும். இல்லை எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணும்போது அந்த தண்ணியை நம்ம குடிச்சோம்னா அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா நம்மளுக்கு கிடைக்கும். உடல் ரீதியா ஏற்படும் அத்தனை பிரச்சனைக்கும் சிறந்த தீர்வா இருக்கும். பசங்க நல்லா படிக்கணும், என்னுடைய பசங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பெற்றோர்களுக்கும் இந்த தண்ணி ரொம்ப சிறந்த ஒரு மருந்தா இருக்கும். நானா பசங்களுக்கு தெளிவான முடிவெடுக்கிறோம் முடிவெடுக்கிற ஆற்றலை கொடுக்கும். ஏன்னா அது அப்படியே எனர்ஜி குவியுது அந்த தண்ணியில. பிரபஞ்சம் வந்து நல்ல சக்தியை அந்த த அந்த தண்ணிக்கு கொடுக்குது. அதை நம்ம உட்கொள்ளும் பொழுது அத்தனை விதமான நல்ல எண்ணங்கள் நம்மளுக்குள்ளேயும் உதிக்கும். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டா நான் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி சொல்லலாம். அவங்கெல்லாம் அந்த அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஓடி ஒரு நீர் ஓ நீர் ஓடையில தான் குளிப்பாங்க. குளம், அருவி, ஆறு இந்த மாதிரியான இடத்துலதான் காலையில போய் நீராடுவாங்க. அவங்க அந்த மாதிரி நைட்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில வந்து சந்திரனோட ஒளி இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லா அந்த பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் அந்த நீர் நிலையங்கள்ல இருக்கும். காலையில போய் இவங்க குளிக்கும் பொழுது இவங்களுக்கான உடம்பு வந்து நல்ல பிரிஸ்கா, நல்ல அறிவு, நல்ல ஞான நல்ல ஞானத்தோட வாழ்ந்தாங்க அந்த காலத்துல உள்ளவங்கெல்லாம்.
அவங்கெல்லாம் ரொம்ப நாள் நீண்ட நாள் நோய் நொடி இல்லாம நல்லா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளால அது எதையுமே செய்ய முடியாது. ஈஸியா நம்ம எடுக்கலாம் அப்படின்னா நம்ம வீட்டு மொட்டை மாடியில வச்சுதான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு அவசரமான காலகட்ட நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு நம்மளுடைய எனர்ஜி லெவலை ஈஸியா நம்ம வந்து அதிகரிச்சுக்கலாம். நிறைய நல்ல விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும். நமக்குள்ள நிறைய சேஞ்சஸ் தெரியும், நல்ல மாற்றங்கள் இருக்கும். இதை நம்ம பௌர்ணமி நாளில் செஞ்சோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா எல்லா நாளுமே செய்யலாம். எல்லா நாளுமே பிரபஞ்சத்தில் உள்ள எனர்ஜி வேணும், எனக்கு இன்னைக்கே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு நைட்டே செய்யலாம். ஆனா ஒன் டே நைட்டு ஃபுல்லா அந்த தண்ணி மேல இருக்கணும். பௌர்ணமிக்கு செய்யும் போது அது ரொம்ப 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 சிறப்பா இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய முழு உருவம் அன்னைக்கு தெரியறதுனால ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆனா எல் எப்பொழுதும் நம்ம எப்ப வேணாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இல்லம்மா எனக்கு இது நல்லா இருக்கு, ஒன்னும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தொடர்ந்தே செய்யலாம். சந்தேகம் எதுவும் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க அதற்கு பதிலளிப்போம். அனைவருக்கும் நன்றி.